நேயர்களுக்கு வணக்கம். முக்கியமான விஷயம் என்னென்னா, பெண்கள் வந்து குழந்தை தக்க வைக்கிற தன்மை அவங்களுக்கு குறையுதா அப்படின்றத எப்படி கண்டறிய முடியும் அப்படின்றத வந்து சில வழிமுறைகள் இன்றைக்கி நான் சொல்கிறேன். முதல்ல முக்கியமானது வந்து என்னென்னா, அவங்களோட மாதவிடாய் சீராக இருக்குதா அப்படின்றது. மாதவிடாய் சீராக இருந்தாலே அவங்களுக்கு கருமுட்டைகள் சரியாக விடுபடுது, ஓரளவுக்கு கருமுட்டைகள் போதுமான கருமுட்டைகள் இருக்குது அப்படின்றது அர்த்தம். இரண்டாவது, மாதவிடாய் படும்பொழுது சீரான மாதவிடாய் மூன்று நாட்களுக்கு இருக்குதா அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது அந்த மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் வந்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கும், இல்லை ரொம்ப மினிமல் ப்ளீடிங்காக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு நார்மல் ஃப்ளோ ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் இருக்குது அப்படின்னாலே வந்து ஓரளவுக்கு அது நல்ல ஒரு ஓவுலேட்ரி மென்ஸ்ட்ரல் ப்ளீட் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவங்களுடைய வயது. அவங்களோட வயது வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வயது வரைக்கும் வந்து ஒரு நல்ல குழந்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு வயது, நல்ல பருவம். இருபத்தைந்துலேருந்து முப்பது அப்படின்னு சொல்லும் பொழுது இதுவும் நல்ல தருணம் தான் குழந்தை தக்க வைக்கிறதுக்கு. ஆனால் முப்பது வயதுக்கு மேலே அவங்க தாண்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முப்பத்தைந்து வயதிற்கு மேலே போகும்போது அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வயது முப்பத்தைந்து வயதிற்கு மேலே போக போக அவங்களுடைய கருமுட்டைகளோட எண்ணிக்கை குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வயதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்காவது பாயிண்ட், அவங்களுடைய உடல் பருமன். உடல் பருமன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய உயரத்துக்கு ஏற்ற உடல் பருமன் அவங்களுக்கு இருக்கணும். உடல் பருமன் அதிகமாக இருந்ததுன்னா அதை குறைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து அவங்க உடனே எடுத்தாகணும். ஸோ இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து தாம்பத்திய உறவில் கணவர் கூட ஈடுபட்டுருக்காங்க அப்படின்றதும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஒரு நல்ல இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு தம்பதியினர்னா ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூன்று நாள் தாம்பத்திய உறவு மேற்கொள்கிறாங்கன்னா அதுலேயே அவங்களுக்கு குழந்தை இயற்கையாக நிற்க வைக்கக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்கும். ஸோ சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வந்து எதனால வந்து குழந்தை தக்க வைக்கக்கூடிய தன்மை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற பற்றி இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் மேலே சில விழிப்புணர்வுகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி.